ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருமே இந்த மாதிரி vlog போடுறதுக்கு வெயிட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சாரி. இப்போ ஓரளவுக்கு ஹெல்த் பரவாயில்ல, இருந்தாலும் கோல்டு இருக்குது. அந்த சளி பிடிச்சி தும்மி சளி வரும்போது எல்லோ கலரில் வருது தெரியுங்களா? அது இந்த சைடு தொண்டையில் வரும்போது பயங்கரமாக கசக்கும். ரொம்ப அப்படி கட்டி மாதிரி ஆயிருந்திருக்கும் போல். கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் ஆகுது. நானும் இப்போ நல்லா இருக்கேன். இந்த வீடியோ நான் நேற்று நார்மலாக எடுத்தேன். இன்னைக்கு காலையில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நேற்றோட மினி விலாக் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மணல் பேசியிருக்கோம். இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு கண்டிப்பாக வந்துடும். நேற்று ஈவினிங் வர்றதா தான் பிளான். அதுக்கப்புறம் நாங்கள் மார்க்கெட் போனோம். அவங்களும் கால் பண்ணவே இல்லை. ஏன்னா வர்றதுக்கு முன்னாடி எப்படி இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் வருவாங்க. இன்றைக்கி வர்றாங்களா என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேர் ஹோம் டூர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இங்கே இருக்கிற செவரை கிட்டத்தட்ட நானும் ஒரு ஆறு ஏழு மாதம் மாதிரி வெறும் செங்கலாக தான் காமிச்சிட்ருக்கேன். இதெல்லாம் பூசிட்டு பெயிண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கண்டிப்பாக ஹோம் டூர் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். சரி வாங்க, இப்போ என்ன சமைக்கிறேன்னு பார்க்கலாம். வெளியே அடுப்பு வச்சுருக்கோம் தெரியுங்களா? அங்கே கொஞ்சம் மணல் கொட்டணும். அதுக்கப்புறம் இங்கே இந்த இடத்துல நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ ஏன் இதை உங்ககிட்ட காமிக்கிறேன்னா, நம்ம வீட்டில் இருக்க செம்பருத்தி மரம் பாருங்கள். பூஜை பண்ணுறதுக்கு பூவே கிடைக்காம நாலு அஞ்சு பூ பறிச்சிட்டு இருந்த டைம் போகி பாருங்களேன் எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு. அந்த மேலே இருக்க கிளையில வந்து என்னால் பூ பறிக்க முடியாது. ஒரு டைம் சும்மா இப்படி கைக்கு எட்டின தூரத்தில் கீழே இழுத்தேன், லைட்டாக வாது உடஞ்சிருச்சு. அதனால மேலே இருக்கிற கிளைய விட்டுட்டு மற்றபடி கீழே இருக்கிறதுல மட்டும்தான் எப்போதுமே பறிப்பேன். நல்லா இருக்குங்களா? ரெண்டு மரம் இருக்குது. சின்ன கிளையா ஊண்டி வச்சு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்ல பெரிய மரமானதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது தானே. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. டைம் இப்போது ஏழு முப்பத்தஞ்சு ஆகுது. இன்னொரு பத்து நிமிஷத்தில் சாப்பாடு ரெடி ஆயிரும். எப்போதுமே ஃபைவ் ஓ கிளாக்லாம் எழுந்திரிச்சிருவேன். இன்றைக்கி காலையில் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு. டெய்லியுமே சும்மா சமைக்கிற வேலை, அதுக்கப்புறம் வீட்டு வேலை ஏதாவது செஞ்சுட்டு தலைவலி இருக்கிற டைமெல்லாம் டே டைமில் ஒரு டூ ஹவர் தூங்குவேனா. நேற்று தூங்க முடியல. இந்த மாதிரி மண் சம்மந்ததில் கழுத்து அதுக்கப்புறம் காலெல்லாம் செம்ம வலி. காலையில் ஆஃப் அன் ஹவராக பிறண்டு பிறண்டு படுத்து அதுக்கப்புறம் எழுந்திரிச்சேன். அதனால் இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. மாமனார் மாமியார் இல்லைல்ல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தால் கொஞ்சம் கோவப்படுவாங்க. ஓகே, நேற்று ஈவினிங் வந்து வெண்டைக்காய் உருளைக்கிழங்கு தக்காளி போட்டு குழம்பு செஞ்சேன். அந்த குழம்பு இருக்குது. எனக்கு இப்பயுமே எந்த வேலை செய்கிறதுக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. இந்த ஷோல்டர்லாம் பயங்கரமாக வலிக்குது. அதனால் உருளைக்கிழங்கு அதுக்கப்புறம் எருமை
என்ன?
எருமை என்ன பண்ணுறீங்க? கடவுளே.
புருஷனுக்கே வேற எங்கேயாவது இடம் காமிச்சு தெரியும்.
புருஷனுக்கு
வேற எங்கேயாவது இடம் தெரியுமா?
ம்
என்னோட சாரி தான் நடி இருக்கு.
சரி, அதனால காலையில் குழம்பு வந்து உருளைக்கிழங்கு தட்டைப்பயிறு இருக்குது, ஃப்ரை பண்ணிட போகிறேன். காலையில் மட்டும்தானே தேவைப்படும். லன்ச் டைம்லாம் இவங்க பழைய சாதம் தான் சாப்பிட்றாங்க. நான் வந்து பிஸ்கெட் சாப்பிடுவேன். பூனை கூட பிடிக்க தெரியல, சவுண்டு மட்டும் பெருசாக வருது. இப்போ நான் உருளைக்கிழங்கு தட்டைப்பயிறு கட் பண்ணி வைக்கிறேன். உருளைக்கிழங்கும் தட்டைப்பயிரும் பொரியல் பண்ணி முடிச்சாச்சு. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க ஒத்த தலைவலிக்கு அம்மா கொடுத்து விட்டுருந்த இந்த ஆயிலையும் யூஸ் பண்ண சொல்லி சொல்லியிருந்தீங்க. இப்போ தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். டெய்லியுமே நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி மஞ்சள் பொடி சேர்த்து ஆவி பிடிப்பேன், அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். டெய்லியும் அந்த மாதிரி ஆவி பிடிக்கிறனால கொஞ்சம் தலைவலி கம்மியாச்சு. நேற்று மினி விலாகில் பார்த்துருப்பீங்க, என்னோடய பிளேட்டில் தயிர் இருக்கும். நான் சாப்பிடவே இல்லை, ஏன்னா எனக்கு போதும் இந்த பிரச்சனையே, ஏற்கனவே இதையே சமாளிக்க முடியலன்னு. பாப்பா நல்லா தயிர் சாப்பிட்டா. அவளுக்கு வந்து கோல்டே ஆனாலும் என்ன மாதிரி அஃபெக்ட் ஆகாது, கோல்டாக இருக்கும், அதுக்கப்புறம் சரியாயிரும். எனக்கு மட்டும்தான் பெரிய பிரச்சனை தயிர்லாம் சாப்பிட்டா, அதனால் சாப்பிடல. மறுபடியும் அதே தலைவலி வந்துருச்சு. பாத்திரம் விளக்கணும், இன்னும் கொஞ்சம் வீட்டு வேலை இருக்குது, வீடு கூட்டுறது இருக்குது, அப்புறம் இங்கே ஆட்டுக்குட்டி கட்டியிருக்கிற இடம் அதெல்லாம் கூட்டி பெருக்கணும். தையலை யூஸ் பண்ணிவிட்டு வேலையை ஆரம்பிக்கிறேன். பாத்திரம் விளக்க போகிறேன். இப்போ தான் ப்ரஷ் பண்ணி முடித்தேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பாப்பாவை அவங்க அப்பா அங்கன்வாடியிலேருந்து கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி வந்து முட்டை கையிலே கொடுத்து விட்டுருப்பாங்க போல். வந்த உடனே பாப்பா எனக்கு முட்டை சாப்பிட்ணுன்னு சொல்லி சொன்னனால அவளுக்கு வேக வச்சுட்டு இருக்கேன். அக்காவோட மாமனார் இறந்துட்டாங்கல்ல, சனிக்கிழமை சுதோகரம், அந்த கருமாதி நாள். வெள்ளிக்கிழமையே எங்களை இங்கேருந்து வர சொல்லியிருக்காங்க. காலையில் அங்கே கிளம்புற மாதிரி இருக்கும். கருமாதி டேட் வரையும் நாங்களுமே நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. அதனால் இவ்வளோ நாளாக அவளுக்கு நான் முட்டை கொடுக்கவே இல்லை. பார்த்துட்டாளா, ஹஸ்பண்ட் வேற சொல்லிட்டாரு, சரி குழந்தைக்கு தானே வேக வச்சு கொடுன்னு சொல்லி சொன்னனால வேக வச்சுட்டு இருக்கேன். இனிமேல் தான் நான் சாப்பிடணும். நான் கூட முன்னாடி வீடியோவில் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் தெரியுமா, இங்கே பாருங்கள், ராகி ஃப்ளாரில் லட்டு மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் சரியாக செய்யலைன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரு இடத்துல கொஞ்சம் பச்சையாக இருக்குது. இப்படியெல்லாம் சாப்பிட்டா வயிறு வலிக்கும். ஆனால் அதே லட்டை இன்னைக்கு லட்டு மாதிரி பிடிச்சி கொடுக்காம களி மாதிரி செஞ்சு கொடுத்துருக்காங்க. பாதி தான் சாப்பிட்டா, பாதி சாப்பிடவே இல்லை, வச்சுட்டா. இந்த மாதிரி தான் செஞ்சு கொடுப்பாங்க. பாப்பா என்னன்னு தெரியல, எக்கு சாப்பிட்டா அப்படின்னா அந்த மஞ்சள் கரு இருக்குங்கல்ல, அதை சாப்பிட மாட்டேங்கிறா. வெள்ளைக்கரு மட்டும் தான் சாப்பிட்றா. மூணு வேக வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணியிருக்கேன் பாருங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக சுண்டல் ஊற வச்சுருக்கேன்.
சத்து குறைவுனால கூட தலைவலி வரலாம் நிறைய சொல்கிறீங்கல்ல, அதை நான் ஊற வச்சு சேலட் மாதிரி செஞ்சு சாப்பிடுவோம்ல, அதுக்கு ஊற வச்சுருக்கேன். ஈவினிங் டைமில் சாப்பிடணும். லாஸ்ட்டாக அக்கா வந்திருந்தப்போ பிரியாணி சாப்பிட்டோம் தெரியுமா, அன்னைக்கு சாப்பிட்டது நான்வெஜ். அதுக்கப்புறம் இங்கேருந்து அக்கா ஊருக்கு போயிட்டு ரெண்டு நாள் கழிச்சு தானே அவங்க மாமனார் இறந்தது தெரிஞ்சது. அதுலேருந்தே சாப்பிடல. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு நாள் பதிமூணு நாள் இருக்கும். எனக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, நான் வந்து சமாளிச்சுப்பேன். அவரும் பாப்பாவும் தான் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. பாப்பாவுமே ஒரு ரெண்டு மூணு டைம் சிக்கன் வேணும்னு சொல்லி கேட்டா, ஆனால் அவளுக்கு வாங்கி கொடுக்கல. சொல்லியிருக்கேன் சனிக்கிழமை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ஓகே, சாப்பிடும்போது பார்க்கலாம். பக்கத்து வீட்டில் முருங்கைக்காய் கொடுத்துருப்பாங்க போல், மூணு முருங்கைக்காய் கொண்டுட்டு வந்துட்டு சொல்கிறா குழம்பு வச்சு சாப்பிட்ணுங்களா. நான் சொன்னேன் கொஞ்சமாக இருக்குது சாப்பிட்றியாமான்னு சொல்லி கேட்டனால மறுபடியும் கிளறிக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்றாங்களா என்னன்னு தெரியல, சாப்பிடுவாளா இருக்கும். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோவில் தமிழ் பேசி. சரியா? ஆ ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லு.
Habis.
ஐ சாப்பிட்டீங்களா?
Tapija.
சாப்பிட்டீங்களா?
Tapija.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
Apajangka.
Love you, love you,
Nabilu. Nabilu.
love you,
Nabilu.
miss you சொல்லு.
Mitu.
சரி பாய்.
Bye.
எல்லாருக்கும் வணக்கம்.
Ada matukum.
வணக்கம்.
வணக்கம்.
மார்னிங் சாப்பாடு சாதம், உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் தட்டைப்பயிறு போட்டு ஃப்ரை பண்ணது, பொரியல், குழம்பு வந்து உருளைக்கிழங்கு தக்காளி வெண்டைக்காய் சேர்த்து நேற்று வச்ச குழம்பு. ஓகே, வாங்க சாப்பிடலாம். டைம் இப்போ ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். தமிழ்நாட்டிலேருந்து வரும்போது ப்ளவுஸ் துணி ரெண்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். ஹண்ட்ரட் ருபி ஒரு துணி. நல்லா ரெண்டு மீட்டரோ இல்லை எவ்வளோ சொன்னாங்களே, நிறையவே துணி இருக்குது, நல்லா தைக்க முடியும்னு சொல்லி சொன்னாங்க. நம்மளுக்கு எப்போதுமே பிளாக் தான் ஃபேவரட். இங்கே யாருக்கும் பிடிக்காத கலரும் அதுதான். இருந்தாலும் இது இந்த துணி ஒன்று, அதுக்கப்புறம் இது ஒன்று வாங்கியிருந்தேன். ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண கொடுக்கலான்னு போகிறோம். நிறைய டைம் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல, தையல் கடை காமிக்கிறேன், அங்கே நல்லா தைப்பாங்க. என்னோட நிறைய ப்ளவுஸ் அவங்க அவங்கக்கிட்ட தான் நான் தைப்பேன், நல்லாயிருக்கும். அங்கே போயிட்டு நார்மலான ப்ளவுஸ் என்ன ரேட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் காஸ்ட்லியாக தைக்கிறதுலாம் எப்படி இருக்கும், என்ன ரேட், அங்கே எப்படி தைச்சி கொடுக்குறாங்கங்கிறத நான் உங்ககிட்ட சொல்கிறேன். வாங்க போகலாம். இப்போ தான் ஸ்டிச் பண்ணுறதுக்காண்டி போயிருந்தோம். ஆனால் கடை பூட்டி இருந்தது. அதுக்கப்புறம் அவங்களோட ஃப்ரெண்டு கம்ப்யூட்டர் ஸ்டோர் ஒன்று வச்சுருக்காங்க. அங்கே போயிட்டு அவங்களுக்கு ஏதோ சின்ன வேலை இருக்குன்னு பார்த்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் எனக்கு பயங்கரமாக தலை வலிக்குது. என்னால் இன்றைக்கி வீடியோ அப்லோட் பண்ண முடியுமா என்னன்னு தெரியல. ரொம்ப தலை வலிக்குதுங்க. மறுபடியும் அதே மாதிரி வந்துடுச்சு. ஈவினிங் டைம் பார்க்கலாம்.
நேற்று வீடியோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தேன், சரியாகவே இல்லை. அதனால் ஈவினிங் மறுபடியும் மெடிக்கல் போயிட்டு மாத்திரை வாங்கிட்டு வந்தோம். இது வந்து இன்றைக்கி காலையில், நேற்று ஈவினிங்கும் மணல் வரலைங்களா, ஒரு எட்டரைக்கு மேலே எடுத்தது. லாரி சரியாக தான் ரோட்டில் வந்துச்சு. அங்கே ஒரு பக்கத்தில் ஒரு மரம் கிளை போயிருக்கு தெரியுங்களா, அங்கே லைட்டாக இடித்து இந்த சைடு குப்பையெல்லாம் போட்டிருப்பாங்க, அந்த பள்ளத்தில் லாரி மாட்டிக்கிச்சு. ட்ரை பண்ணி பார்த்தாங்க, ரோட்டுக்கு மேலே வரவே இல்லை. ஒரு ஒன்றரை மணி நேரமாக நின்றுட்டே இருந்துட்டு அதுக்கப் ஜஸ்ட்டு இப்போ தான் ஜேசிபியை வர வச்சு முதல்ல பின்னாடி மணல் இருக்குங்கல்ல, அதை கீழே கொட்டினதுக்கப்புறம் லாரியை லைட்டாக ஜேசிபி பிடிச்சி தூக்குச்சு. இல்லை அதே டைமில் டிரைவரோட சப்போர்ட்டையும் வச்சு லாரி மேலே வருமா என்னன்னு தெரியல, என்ன முடியுமா என்னன்னு பார்க்குறதுக்காண்டி ஜேசிபி வர வச்சுருக்காங்க. அதுவுமே பாருங்கள், ஸ்பேஸே பத்தலைங்க, உண்மையாகவே சொல்கிறேன். அதனால தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய ப்ராப்ளம். ரோடுமே ரொம்ப சிறுசாக இருக்கும். அங்கேருந்து எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து நாங்கள் சுத்தம் பண்ணி இருக்கிற இடத்துல மணல் கொட்டுறதுங்கிறது ஈஸியான வேலையும் இல்லை. எப்படியும் யூட்டர்னாக வளையிற மாதிரி இருக்கும். என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஜேசிபி வந்துட்டு இப்போ மணலை கொட்ட போகிறாங்க. பார்க்கலாம் எப் எப்படி லாரி மேலே வருதுன்னு. இப்போ அந்த லாரி வந்து வெயிட் இல்லாமல் இருந்தால் தான் ஜேசிபியோட ஹெல்ப்பில் மேலே வர முடியும். அதனால இப்போ அங்கே தான் கொட்ட போகிறாங்க. அதே இடத்துல மண்ணு கொட்டிட்டு மறுபடியும் நம்ம சுமந்து தான் வீட்டுக்குள்ளே வைக்கிற மாதிரி இருக்கும். நிறைய ரிஸ்க் எடுக்கணும்.
ନା ଆଠି ଘୋଡ଼ାଟା ଛାଡ଼ିବନି, ଛାଡ଼ିବନି, ପାଚିଯିବ।
ଥାଉ, ଯେତିକି ଥାଉ ବାଲି, ସେଇ ଆଗ୍ରହ ନ ଟେକିବ।
ଆଗର ଟେକିବ, ଥାଉ ଥାଉ।
ଥାଉ।
இப்போ வந்து ஓரளவுக்கு எல்லா மண்ணையுமே கீழே கொட்டியாச்சு. ஜேசிபி பிடிச்சிருக்குங்க தெரியுங்களா, அந்த இடத்துல இல்லை, மேலே இருக்கிறனால கொட்ட முடியல. ஏன்னா வெயிட் கம்மியாக கம்மியாக லாரி கவுந்துரும்னு பயப்படுறாங்க. ஜேசிபி லாரியை விடவே இல்லை, பிடிச்சே தான் இருக்குது. அப்படியே பிடிச்சிட்டு தான் தூக்க முடியுமான்னு ப மறுபடியும் ட்ரை பண்ணுறாங்க. மறுபடியுமே பேக் சைடு இருக்கிறத ஓரளவுக்கு நிப்பாட்டி டிரைவர் கூட இருக்கிறாங்கல்ல இன்னொரு அண்ணா, அவங்க தான் பாரு மண்வெட்டி வச்சு மண்ணெல்லாம் தள்ளி விடுறாங்க. இந்த வேலையுமே ஜேசிபியோட சப்போர்ட்டில் தான் நடக்குது. விடாமுயற்சி வீண் போகாதுன்னு சொல்கிற மாதிரி லாரி மேலே வந்துருச்சு. இவ்வளோ மணல் இப்போ கொட்டியிருக்கு. நாளைக்கு நாளன்னைக்கு நிறைய வேலை இருக்குது. இப்போ வீட்டுக்கு பக்கத்தில் நிற்கிது. இன்னும் கொஞ்சம் மணல் இருக்குதுங்கல்ல, அதை வந்து முன்னாடி அடிப்பம்புக்கு பக்கத்தில் நம்ம கொட்டி வச்சுருக்கோமே அந்த இடத்துல கொட்டுறதுக்காக போயிட்டுருக்கு.
காலையில் ஒம்பது மணிக்கு மேலே வந்த லாரி இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கிளம்புச்சு. டைம் ஒன்று பதினொன்று ஆகுது. வாங்க, எதனால் லாரி மாட்டுச்சு, அந்த இடம் எப்படி இருக்குது, எவ்வளோ மண் கொட்டியிருக்காங்கன்னு நான் காமிக்கிறேன். வாங்க
வாங்க போலாம்.
லாரி இந்த ரோட்டில் தான் வந்தது. ஃபஸ்ட்டு டிஸ்டர்ப் வந்து இந்த பெரிய மரம் தெரியுதுங்களா, இந்த கிளை வந்து இந்த சைடு வந்திருக்கு. அதில் மோதி தான் வண்டி வந்து கொஞ்சம் சைடாக இந்த சைடு மாட்டி பாருங்க, இந்த இடத்துல தான் மாட்டுச்சு. இது வந்து குப்பை கொட்டுற இடம். இந்த இடத்துல மாட்டி அப்படியே சைடாக நின்றுருச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் வீடியோவில் பார்த்துருந்துருப்பீங்க, இது வந்து என்னோட சித்தியோட வீடு. இதுக்குள்ள அங்கே பாருங்க, அவங்களோட வேலியுமே பாதி இடிச்சிட்டுருச்சு. பாதி இடம் வேலி வச்சது, அந்த நடுவில் இருக்கிற இடம் வந்து கதவு மாதிரி போட்டிருப்பாங்க அவங்களோட நடப்பாதை, அதுவும் டேமேஜ் பண்ணி உள்ளே வந்து வாசல் பாருங்க, அந்த இடத்துல கீழே நிலமெல்லாம் இடிஞ்சு போயிருக்கேன். அங்கே வந்து ஜேசிபி வந்துட்டு இப்படி யூட்டன் பண்ணது எல்லாமே டேமேஜ் ஆயிருக்கு. இதில் ஒரு பெரிய சிரமம் என்னன்னா, மண்ணை இப்போ கொட்டியிருக்கிற இடம் வந்து நீங்களே பாருங்களேன், இது வந்து சிமெண்ட் ரோடு. இந்த சைடு தான் வண்டியாக இருக்கட்டும் எல்லாரும் நடந்து போவாங்க வருவாங்க. டைம் இப்போ ஒரு மணி ஆயிடுச்சு. இன்னைக்கு நைட்டு யாரும் பேச மாட்டாங்க, ஏன்னா எல்லாருக்குமே தெரியும், வில்லேஜ் மெம்பர் எல்லாரும் வந்து பார்த்தாங்க கிளியர் ஆகும்போது. அப்படிங்கும்போது இப்போ யாரும் வேலைக்கு வரமாட்டாங்க. லைட்டாக மண்ணெல்லாம் மேலே போட்டிருக்கிறாரு. யாராவது நடந்து போகிறாங்க அப்படின்னா இந்த சின்ன இடைவெளியில போயிடுவாங்க, இல்லாட்டி சுற்றி போகிறாங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்குள்ளே கிளியர் பண்ணியே ஆகணும். ஏன்னா வண்டியெல்லாம் போகும், மாடெல்லாம் பிடிச்சிட்டு வருவாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு சிரமமாக இருக்கும்ல, எப்படி வேணாலும் கோவப்படலாம். அந்த சைடு ஒரு பாதை இருக்குங்க, டிராக்டர் பக்கத்தில் ஒரு பாதை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாதையுமே கொஞ்சம் தூரத்து பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குங்களே, அங்கே பள்ளமாக இருக்குது, அதுலேயும் கூட மாட்டலாம். ஏன்னா ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தான் மழை பெஞ்சிருக்கும் போது அங்கேயும் சகதியாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் இந்த வழியை சொன்னால் நாங்கள் இந்த மரத்தையே மறந்துட்டோம். சுற்றி போகிறாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்க, இந்த இடத்துல தான். ஆனால் அந்த சைடு அதிகமாக குப்பை இல்லை, வெறும் இலை மட்டும் கிடக்கும். இப்போதைக்கு போகிறாங்க. மணல் வந்தாச்சு, மறுபடியும் வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு போகிறது அப்படின்னு நிறைய செலவு இருக்குங்க. நம்ம வீட்டுக்கிட்ட போய் பேசலாம். அங்கே ஒரு வீட்டில் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கு. லாரியில் மணல் வாங்கினதுக்கு கண்டிப்பாக செலவாகும். அதோட அந்த ரோட்டில் கிடக்கிற மண்ணெல்லாம் கிளியர் பண்ணணும் அப்படின்னா எப்படியும் சாக்கு மூலியமாக சைக்கிளில் அள்ளுறதா இருக்கட்டும், இல்லை டிராக்டர் கூப்பிட்டோம் அப்படின்னா இன்னமும் செலவாகும். கண்டிப்பாக கையில் இப்போதைக்கு அவ்வளோ பணம் இல்லை. அதனால் ஊர்க்காரங்க இருக்காங்களா, அவங்கள மண் கொட்டலான்னு ரெடி பண்ண இடத்துல இருந்த மண்ணை இங்கே எப்படி கொண்டுட்டு வந்து போட்டோமோ அதே மாதிரி நாளைக்கு வந்து ஆளுங்களை கூப்பிட்ருக்கேன்னு சொல்லியிருக்காரு. எப்படியும் ஒரு அஞ்சாறு பேர் இருக்கணும்.
அது இல்லாமல் சைக்கிளில் அவங்க தூக்குறது அந்த மாதிரி வச்சு ஜஸ்ட்டு நடப்பாதையாவது கிளியர் பண்ணணும். இல்லாட்டி கண்டிப்பாக கோவப்படலாம். இப்போதைக்கு யாரும் வரமாட்டாங்க. ஒரு மணி ஆயிடுச்சுங்களா. நாளைக்கு காலையில் அப்படின்னா காலையில் வந்துட்டு ஈவினிங் டைமில் போகிறது, இல்லாட்டி லன்ச் டைமில் போகிறது, அந்த மாதிரி பார்க்கலாம். நாளைக்கு தான் என்னன்னு தெரியும். ஓகே, ஒரு வழியாக வீட்டுக்கு மணல் வந்துருச்சு. முடிஞ்சால் இந்த மாதத்துலேயே வேலையை ஆரம்பிச்சிடும், இல்லாட்டி கண்டிப்பாக அடுத்த மாதம் கூட ஆகலாம். யாரும் கோவப்படாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கோம். இவ்வளோ நாள் வீடியோ போடாததுக்கு ரொம்ப சாரி. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணுறேன். இப்போ எல்லாம் இருமி அந்த சளியை துப்புறேன் அப்படின்னா அப்படியே பியூர் மஞ்சள் கலரில் வருதுங்க. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. எப்போ கம்மி ஆகும்னே தெரியல. டானிக் சாப்பிட்றேன், மாத்திரை சாப்பிட்றேன். சாப்பிட்டதுக்கப்புறம் கடிச்சு மென்று முழுங்கணும்னு சொல்லிட்டு கூட தனியாக மாத்திரை கொடுத்துருக்காங்க. என்ன சாப்பிட்டாலும் சரியாகலை. அந்த இங்கே இருக்கிற மெடிசன் நான் ஒரு இலை காமிச்சேன் தெரியுமா, அதுவும் சாப்பிட்றேன். மஞ்சள் போட்டு ஆவி பிடிக்கிறதுலேருந்து எல்லாம் பண்ணுறேன். இருந்தும் கிளியர் ஆகவே மாட்டேங்குது. எங்கே போனாலும் இந்த பிரச்சனை ஒரேடியாக க்யூர் ஆகாது, ஜஸ்ட்டு சரி பண்ண தான் முடியும். சளி பிடிச்சிச்சு அப்படின்னாவே உங்களுக்கு இது ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்துடும், நீங்கள் தான் சேஃபாக இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே, இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். நான் சீக்கிரமாக வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா ஈவினிங் ஆச்சுன்னா என்ன பிரச்சனை வரும்னே தெரியல. அந்த டைமில் இன்னும் கூலாக இருக்கும். அந்த வாடை காற்று ஸ்மெல் பண்ணுறேங்கிறனால வர்ற பிரச்சனையா இல்லை என்னன்னே எனக்கு ஒன்றும் புரியலங்க. சளி பிடிச்சாவே பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. ஓகே, சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe guys. Thank you, bye.